எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து perumal, ஸோ perumal வந்து காக்கும் தெய்வம்ன்றது எல்லாருக்குமே தெரியும், தமிழர்களாகிய எல்லாருக்கும். ஸோ இந்த திருமாலுக்கும் தென் வந்து பார்த்தீங்கன்னா brammaவுக்கும் ஒரு போட்டி. ரெண்டு பேர்த்தில் யார் வந்து பெரியவர்ன்றது கேட்டாங்க. யாருக்கிட்ட போய் முறையிடுறாங்கன்னா Shivan கிட்ட தான் முறையிடுறாங்க. Shivan வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. காக்கும் தெய்வம் perumal, திருமால் சொல்கிறதுனால இவர் தான் வந்து பெரியவர்னு சொல்லாமல் சொல்கிறாரு. ஸோ அதனால் bramma வந்து நம்மளை படைச்சவங்களாக இருந்தாலும் நம்மளை காக்கும் தெய்வம். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை தகர்த்து எரிகிற ஒரே ஒரு சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னா பெருமாள்கிட்ட இருக்குங்களாம். காக்கும் தெய்வம். எவ்வளோ கஷ்டமானாலும் போய் பெருமாள்கிட்ட வந்து கொட்டி தீர்த்துடலாம், கஷ்டத்தை கொடுத்து உங்களை காப்பாற்றிடுவார். தென் Shivanோட ஸ்பெஷல் என்னன்னா, அவர் எல்லாமுங்க படைத்தல், காத்தல், அழித்தல், அருள் கொடுப்பவர், உருமாற்றுவது எல்லாமே அவர்கிட்ட இருக்குங்க. அவர் இந்த பிரபஞ்சத்தை வந்து இயக்கி வந்துட்டுருக்கிறாரு, வளம் அறிவு வந்துட்டுருக்காரு. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உயிரை காக்கக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து யார்கிட்ட இருக்குன்னா Shivanகிட்ட இருக்குது. நமக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கறதுக்காக நாம் Shivanகிட்ட போயிட்டு எல்லாரும் வந்து வேண்டிப்பாங்க. Shivan வந்து உயிரை காக்கக்கூடிய ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குங்க. சரிங்களா? perumal எப்படி காக்கக்கூடிய சக்தி இருக்குதோ, நமக்கு வர இன்னல்கள் துன்பங்களை காக்கும் தெய்வமாக நம்ம வழிபடுறோமோ Shivanும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மெயினாக திருநாமங்கள் சொல்லப்படுகின்ற சிவபெருமானுக்கு எத்தனை பேர்கள் பாருங்கள். நீலகண்டன், கங்காதரன், மகாதேவன், ருத்ரன் போன்ற பல திரு ஞாமங்களில் வந்து போற்றக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமாள் தான். இந்த சிவபெருமாள் பெருமாளையும் புகழ்றாரு, brammaவையும் புகழ். மும்மூர்த்திகள் இவங்க இல்லைன்னா இவ்வுலகில் யாவும் கிடையாது. இதுதாங்க உண்மை. ஸோ அதனால தான் Shivanஐ வந்து வழிபடுறது. நமக்கு வர உயிர் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து காப்பார். Shivan வந்து காத்துருவார். நம்மளுடைய perumal எப்படி காப்பாற்றுவாரோ, நம்மளுடைய இன்னல்கள் துன்பங்கள் நம்மளை வந்து காக்கும் தெய்வமாக கொண்டாடப்படுவதும் perumal தான். bramma அவர் தாங்க படைச்சார், படைச்சிட்டாரு. ஆனாலும் நாம் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு எதுக்கு சொல்கிறோம்? Early morning ஸோ அவருக்குன்னு ஸ்பெஷாலிட்டி டே தான் வந்து பிரம்ம முகூர்த்த டே. அதுக்கு தான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும், வழிபடணும். ஒரு திருமணமானாலும் தாலி கட்டுறதா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் தாலி கட்டினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினால் நன்மை பயக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த பதிவை நான் share பண்ணணும். ஸோ அதர் கண்ட்ரிஸாக இருந்தாலும் நம்ம இந்தியாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் என்னோடய பதிவு போய் ரீச் ஆகணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தமிழர்களாகிய இந்தியர்களாகிய பெருமையாக இருக்குது. இந்த பெருமை இந்த பெருமிதத்தை உங்ககிட்ட share பண்ணுறதுல இன்னும் பெருமையாக இருக்குது. உங்கள் சுகன்யா. like பண்ணுறேன், share பண்ணுங்கள், தென் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் subscribe பண்ணிங்கன்னா தான் video இருக்கு இல்லையா, video பக்கத்தில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் வந்து subscribe னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தென் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் எண்டு வரையும் ஒரு video பார்க்கலாம். இல்லைனா அப்படியே நீங்கள் ஸ்வைப் பண்ணிட்டு போயிடலாம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் இந்த ரீச் ஆகணுன்றதுக்காக தான். ரீச் ஆகிறது மட்டும் இல்லை, பதிவு போய் சேரணுங்க. இதனால் ஒரு ஆள் எல்லாருக்கும் அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் வாழ்வில் வளம் பெற வளமுடன் வாழ்க, வாழ்க வளமுடன். சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா.